நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஆர்பிஐ மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்திய ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தலின்படி இன்று கிரெடிட் கார்டில் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதாவது கிரெடிட் கார்டு பயன்படுத்துபவர்கள் அதனை வழங்கும் நிறுவனத்தை தாங்களே தேர்வு செய்து கொள்ளும் புதிய விதிமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி ஏற்கனவே கிரெடிட் கார்டு வைத்திருப்பவர்களும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது தாங்கள் விரும்பும் நிறுவனத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். பொதுவாக நீங்கள் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு வாங்கும் பொழுது அதற்கான நெட்வொர்க்கை தேர்வு செய்யும் உரிமை கிடையாது. ஆனால் தற்பொழுது நீங்கள் எந்த நிறுவனத்தின் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதே நிறுவனத்தின் கார்டுகள் உங்களுக்கு கிடைக்கும் புதிய விதிமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக வங்கிகள் விசா, ரூபே, மாஸ்டர் கார்டு போன்ற நிறுவனங்களுடன் தனிப்பட்ட ஒப்பந்தம் வைத்திருக்கும் நிலையில் நீங்கள் வங்கியில் கிரெடிட் கார்டு வேண்டி விண்ணப்பிக்கும் பொழுது வங்கிகள் விரும்பும் நிறுவனத்தின் கார்டுகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தற்பொழுது நீங்கள் எந்த நிறுவனத்தின் கார்டு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதே நிறுவனத்தின் கார்டு கிடைக்கும். மேலும் ரிசர்வ் வங்கி கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு போன்றவைகளை விண்ணப்பிப்பவர்கள் எந்த நிறுவனத்தின் கார்டு வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார்களோ அதன்படி கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நிலையில் இந்த புதிய விதிமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம பொதுவாக கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டுக்கு அப்ளை பண்ணுறப்போ அவங்க பேங்க் வந்து எந்த நிறுவனத்தோட அவங்க டைஅப் பண்ணியிருக்காங்களோ அல்லது அந்த நபருக்கு எந்த கார்டு வந்து வழங்க முடியுமோ ஸோ அதை வந்து வழங்கிட்டு வருவாங்க. பொதுவாக விசா, ரூபே, மாஸ்டர் கார்டு இந்த மாதிரியான நிறுவனங்களுடைய கார்டுகளில் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ நம்மளுக்கு எந்த நிறுவனத்தோட கார்டு வேணும் அப்படிங்கிறத நம்மளே முடிவு செய்ய முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு வேண்டி விண்ணப்பிக்கும் பொழுதே எந்த நிறுவனத்துடைய கார்டு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்ச கார்டை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது சம்மந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகி தெரிந்து கொள்ளலாம்.